Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் அகல் விளக்கு தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் டூ பார்த்துட்டோம். இப்போ பார்ட் த்ரீ பார்க்க போகிறோம். பார்ட் த்ரீயில் இந்த அகல் விளக்கோட சுடர் எப்படி வைக்கிறது, திரி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த சைடு ஒயரில், அதாவது ரைட் சைடு ஒயரில் ஆறு மணி எல்லோ கலர் கோருங்க. ஆறு மணி எல்லோ கலர் கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். எல்லோ கலரில் ஆறு மணி கோக்கணும்னு சொன்னேன், கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு மணியை விட்டுட்டு இந்த அஞ்சாவது மணியில் அதே ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ மறுபடியும் இந்த ஒயரில் நாலு மணி கோருங்க. இதே ஒயரில் நாலு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த ஒயரில் நாலு மணி கோக்கணும்னு சொன்னேன், கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாட் போட்டுடலாம். ரெண்டு நாட் போட்டுருங்க. இப்போ பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. திரி போட முக்கால் அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு எல்லோ கலர் மணி கோக்கணும். அதே ஒயரில் இந்த கூர் பகுதியை உள்ளே விட்டு எடுக்கணும். கோதுமை மணி, yellow colour, red colour, white colour, இந்த மூணு கலரில் எந்த மணி இருக்கோ அதை ஒரு மணி கோத்துக்குங்க. இப்போ இந்த லெஃப்ட் சைடு ஒயரை இந்த மணியை விட்டுடணும். இந்த மணியை விட்டுட்டு இந்த கூர் பகுதியில் இப்படி குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ரெண்டு ஒயரையும் சமமாக வச்சுக்கிங்க. வேணும்னா ஒரு நாட் போட்டுக்குங்க. இப்போ இந்த ஒயரு இந்த சென்டரில் ஒரு பூ இருக்குது பாருங்கள், இந்த ரெண்டு பூ, இந்த ரெண்டு பூலேயும் ஒரு ஒயரை இந்த சைடு மணியில் விட்டு எடுக்கணும், ஒரு ஒயரை இந்த சைடு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த நாலு மணி க்ரீன் கலர் தெரியுதுங்களா? அதில் ரெண்டு மணி, இந்த ரெண்டு க்ரீன் கலர் ஒரு ஒரு மணியை விட்டுடணும். இந்த ரெண்டு மணியில் ஒரு சைடு ஒயரை இந்த ஒரு மணியில் விட்டு எடுக்கணும், ஒரு சைடு ஒயரை இந்த ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன்.
புரியுதான்னு பாருங்கள். ஒரு சைடு மணி, ஒரு சைடு ஒயரை இந்த ஒரு மணிலையும், இந்த ஒரு சைடு ஒயரை இந்த ஒரு மணிலையும் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ நாட் போட்டுக்கலாம். டைட்டாக இழுத்து நாட் போட்டுருங்க. இப்போ ரெண்டு ஒயரையும் சேர்ந்த மாதிரி ஒன்பது மணி கோக்கணும். ஒயிட் கலரில் ஒன்பது மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். ஒன்பது மணி கோக்கணும்னு சொன்னேன். ரெண்டு ஒயர்லேயும் சேர்த்து ரெண்டு ஒயர்லேயும் ஒன்பது மணி கோக்கணும்னு சொன்னால் கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது அப்படியே உள்ளே வச்சுட்டு இங்கே நல்லா கவனமாக பாருங்கள். இங்கே இந்த சைடு ஒரு பூ, இந்த சைடு ஒரு பூ வரும் இல்லை, சென்டரில் ரெண்டு மணி வருமே, அதில் கீழே ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒரு ஒயரும் இந்த சைடு ஒரு ஒயரை எடுத்துகிட்டு நாட் போட்டுடணும். இங்கே வந்துட்டு திரி தூக்கிட்டு தான் இருக்கும். நம்ம இதை இப்படி படியே வைக்கணுன்னா ஒரு துண்டு ஒயர் எடுத்துகிட்டு உங்களுக்கு எங்கே இங்கே வசதியாக இருக்குதோ அந்த இடத்துல இந்த ரெண்டு சைடும் இந்த ஒயரை விட்டு எடுத்து அப்படியே பின் சைடில் நாட் போட்டுருங்க. இதில் வந்து உங்களுக்கு இந்த சுடர் வந்து நாலு மணியில் கோர்த்து போட்டிருக்கேன். இந்த க்ரீன் கலர் மணி நாலு மணியில் கோர்த்து இங்கே நாலு நாலு மணி கோர்த்துருக்கேன். இதில் பாருங்கள், போட போட தான் ஐடியா வரும். ரெண்டு மணியில் கோர்த்துட்டு மூணு மணி மூணு மூணு மணி இந்த சைடு இந்த சைடை கோர்த்துருக்கேன். இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதனால் இப்போ உங்களுக்கு போடும்போது கொஞ்சம் பெரிய சைஸாக, ஏன்னா அகல் பெருசாக இருக்குது, அதனால் இந்த சுடர் கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும்னு இந்த மாதிரி போட்டு காமிச்சிருக்கேன். இதை விட இதுதான் நல்லாயிருக்கு, இதே போல் போட்டுக்குங்க. ஆனால் இந்த மாதிரி தான் இந்த குண்டு அகலில் வரும். ரெண்டு பூவில் தான் வரும், ரெண்டு பூவில் தான் வரும். உங்களுக்கு பிடிச்சா ரெண்டு பூவில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி நாலு பூவில் போட்டுக்கோங்க. எது பிடிக்குதோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.